அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய கடைசி நேரத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம். அல்லாஹுடைய பெரிய கிருபையால் ரமலானுடைய காலங்கள் பகல் காலங்களில் நோன்பு வச்சினோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவு காலங்களில் தராவீஹுடைய தொழுகை தொழுதோம். ரமலானில் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலாவால் கடமையாக்கப்பட்ட, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சுன்னத்தாக்கப்பட்ட நிறைய அமல்களை நாம் செய்து கொண்டிருந்தோம். இப்போ ரமலானுடைய கடைசி நேரம், நம்முடைய மார்க்கத்தில் ரமலானுடைய கடைசி நேரத்தில் குறிப்பாக ஈதுடைய நாளில் நமக்கு ஒரு சுன்னத்தான ஒரு விஷயம் கற்றுத்தரப்பட்டிருக்கு. அதற்கு பேர் தான் ஸதகத்துல் ஃபித்ர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய அந்த ஹதீஸ் அபூ தாவூத் அப்படிங்கிற அந்த கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஃபரலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜகாத் அல் ஃபித்ர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸதகத்துல் ஃபித்ரை கடமையாக்கினார்கள். இதனுடைய நோக்கம் என்ன? துஹ்ரன் லிஸ்ஸியாமி மினல் லக்வி வர்ரஃபஸ். நோன்பில் ஏற்பட்ட அந்த குறைகள், சுருக்கமாக சொல்வதா இருந்தால் நோன்பில் ஏற்பட்ட அந்த குறைகளை, நோன்பில் ஏற்பட்ட அந்த நாவின் மூலமாக செயலின் மூலமாக ஏற்பட்ட அந்த குற்றங்களுக்கு பரிசுத்தமாக பரிகாரமாக நம்முடைய நோன்பை பரிசுத்தப்படுத்துவதற்காக இந்த ஸதகத்துல் ஃபித்ர் கடமையாக்கப்பட்டிருக்கு. அதே போல வத்துஅமத்தன் லில் மசாகீன், ஈதுடைய அந்த தினத்திலும் ஏழைகளுக்கு இது உணவாகவும் அமையும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஹதீஸ்ல ரெண்டு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா, ஸதகத்துல் ஃபித்ர் இதன் மூலமாக ஈதுடைய நாள்ல எப்படி மற்ற மக்கள் சந்தோஷமாக இருக்கிறோமோ, பணம் படைத்தவர்கள் செல்வந்தர்கள் எப்படி சந்தோஷமாக இருக்கிறோமோ, இதே போல ஏழைகளும் சந்தோஷமாக இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த தருணத்திலும் இந்த ஏழைகளை விட்டுல, எல்லா தருணத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழைகளுடைய நலனில் மிக அதிகமாக கவனம் செலுத்தினார். அதே போல இதில் இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன, இதன் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய நோன்பை பரிசுத்தமானதாக ஆக்குறான். சரி, இந்த ஸதகத்துல் ஃபித்ர் அப்படிங்கிறது யார் மேல கடமை? யார் மேல கடமை? சுருக்கமாக சொல்றதாக இருந்தால் ஜகாத் யார் மேல கடமையோ அவர்கள் மேல ஸதகத்துல் ஃபித்ர் கடமை. இருந்தாலும் இதுல இன்னொரு விஷயத்தை உலமாக்கள் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு சொன்னா, ஸதகத்துல் ஃபித்ர் யார் மேல கடமை அப்படின்னு சொன்னா, ஈதுடைய அன்றைய தினத்துல ஒருத்தருக்கு அறுநூத்தி பன்னெண்டு கிராம் வெள்ளியினுடைய அளவுக்கு, இன்றைய மதிப்பின்படி கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய், ஐந்து பொருட்களில் ஏதாவது ஒன்றோ அல்லது ஐந்தும் கலந்தோ இருந்தால், அந்த அஞ்சு என்னென்ன? ஒன்று, ஒரு மனிதனுடைய வியாபார பொருள்.
ரெண்டாவது தங்கம், மூணாவது வெள்ளி, நாலாவது அவனிடத்துல அன்றைய தேவைகள் போக அதிகப்படியாக வைத்திருக்கக்கூடிய அந்த கேஷ் அமௌண்ட், அதே போல அதிகப்படியாக இருக்கக்கூடிய பொருள். இந்த அதிகப்படியாக இருக்கக்கூடிய பொருள் அப்படிங்கிறத இந்த ஸதகத்துல் ஃபித்ர்லையும் அதே போல குர்பானிலையும் ஆட் பண்ணப்பட்டிருக்கு, இது சேர்க்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த ஜகாத்துல வந்து இந்த விஷயம் சேர்க்கப்பட்டிருக்காது, இந்த ஐந்தாவதாக சொன்ன இந்த விஷயம். சரி, இப்போ அதிகப்படியான பொருள் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னா, இதுக்கு நமக்கு சொல்லப்படுது, ஒரு வருடமாகியும் ஒரு மனிதனுக்கு ஒரு பொருள் உபயோகத்துல இல்லை. உதாரணமா ஏதாவது ஒரு ஃபோன் வாங்கினாரு, அந்த ஃபோன் வாங்கி வீட்டுல அப்படியே கிடக்கு, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு. அல்லது ஒரு வாகனம் வாங்கினாரு, அந்த வாகனம் இன்னும் யூஸ் பண்ணவே இல்லை, அது அப்படியே வீட்டுல இருக்கு. அல்லது ட்ரெஸ்ஸுகள் நிறைய வாங்கி வச்சிருக்கிறாங்க, ஒரு வருடம் ஆகியும் என்ன செய்யலைன்னு சொன்னா அந்த ட்ரெஸ்ஸுகள் பயன்பாட்டுக்கு வரல. இப்படி அவங்களுடைய பொருள், அவங்களுடைய வீட்டுல அவர்கள் வாங்கி வைத்திருக்கக்கூடிய பொருட்களில் ஒரு வருடம் ஆகியும் ஒருத்தருக்கு பயன்பாட்டுக்கே வரல அப்படின்னு சொன்னா அது அவருடைய தேவை போக அதிகப்படியான பொருள். இந்த பொருட்கள் தனித்தனியாகவோ அல்லது இந்த பொருட்கள் அனைத்தையும் ஒன்று சேர்த்து பார்த்தாலோ அதனுடைய வேல்யூ கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ஆறாயிரம் ரூபாயை நெருங்குது அப்படின்னு சொன்னா இவர் மேல ஸதகத்துல் ஃபித்ர் வாஜிபாகிவிடும். இப்ப ஸதகத்துல் ஃபித்ர் வாஜிபாயிருச்சு அப்படின்னு சொன்னா இவர் என்ன எப்ப நிறைவேற்றணும் இதை அப்படின்னா, ஸதகத்துல் ஃபித்ர் இது வாஜிபா இல்லையா அப்படிங்கிறது எப்ப தெரியும் சொன்னா ஈதுடைய அன்றைய தினம், ஈதுடைய அந்த காலையில தான் இவர்கிட்ட இந்த எல்லா பொருளும் இருக்கு. அதாவது இது ஏன் ஈதுடைய காலையில பார்க்கணும்னு சொல்லப்படுதுன்னு சொன்னா, ஒருத்தருக்கு ஈதுக்கு முந்தைய நாள் இரவு வரைக்கும் எந்த விதமான பொருளும் கையில இல்லை. ஆனா ஈதுடைய அன்னைக்கு காலையில திடீர்னு ஏதாவது ஒரு அமௌண்ட் வந்து சேர்ந்துச்சு, திடீர்னு ஏதாவது என்ன அப்படின்னு சொன்னா ஒரு லாபம் கிடைச்சிச்சு, பார்த்தா அதனுடைய வேல்யூ எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா இருக்கு அப்படின்னு சொன்னா இவர் மேல என்னாச்சு, இன்றைய தினம் இவர் வசதி உள்ளவராக மாறிவிட்டதால் இவர் மேல ஜகாத் அந்த ஸதகத்துல் ஃபித்ர் வாஜிப் ஆயிருச்சு. இதை ஜகாத்துல் ஃபித்ர்னு சொல்லுவாங்க, ஸதகத்துல் ஃபித்ர்னு சொல்லுவாங்க. நம்முடைய வளமையில் இருக்க ஸதகத்துல் ஃபித்ர். இப்போ அன்றைய நாள் இவர் கவனிச்சு என்ன செய்வார், இதை கொடுக்கணும். ஆனால் இதை கொடுப்பது என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா ஈதுடைய அந்த நாளுக்கு முன்பாக இருந்தே, ரமதானுடைய ஆரம்பத்திலிருந்தே என்ன செய்யலாம், அதை கொடுக்க ஆரம்பிக்கலாம். எப்ப கொடுத்து முடிக்கணும் அப்படிங்கிறத சொல்றாங்க, ஈதுடைய தொழுகைக்கு முன்பாக கொடுப்பது நல்லது. ஈதுடைய தொழுகைக்கு முன்பாக கொடுப்பதுதான் சிறந்தது, ஏற்றமானது. சரி, ஈதுடைய தொழுகை முடிஞ்சிருச்சு, அது வரைக்கும் அவர் கொடுக்கவே இல்லை, இவருடைய பொறுப்புல இருந்து இது நீங்கிருச்சா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. ஸதகத்துல் ஃபித்ரை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முழுக்க, ஒரு மனிதனுக்கு ஒரு தடவை கடமையாயிருச்சு அப்படின்னு சொன்னா அந்த கடமையை அவர் வாழ்க்கை முழுக்க நிறைவேற்றணும். வாழ்க்கை முழுக்க அவர் நிறைவேற்றணும். வாழ்க்கை முழுக்க நிறைவேற்றணும் அப்படிங்கறத கொண்டு கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, இந்த வருஷம் இருந்துச்சு, அடுத்த வருஷம் அந்த வசதி இல்லை, அப்போ நிறைவேற்றணும் அப்படிங்கிறது கருத்து கிடையாது. இப்ப இந்த வருஷம் கொடுக்க வேண்டிய ஸதகத்துல் ஃபித்ரை இவர் என்ன செஞ்சார், கொடுக்காம விட்டுட்டா இவருக்கு இதை நிறைவேற்றுவதற்குண்டான சந்தர்ப்பம் எது வரைக்கும் இருக்குன்னு சொன்னா மௌத்து வரைக்கும் இருக்கு.
அடுத்த வருஷமும் நிறைவேற்றலாம், அல்லது ஒரு மாசத்துக்கு பிறகும் நிறைவேற்றலாம், அல்லது ஈதுடைய தொழுகைக்கு பிறகு கூட என்ன செஞ்சலாம், அவர் அதை நிறைவேற்றலாம். இப்ப ஸதகத்துல் ஃபித்ரை நிறைவேற்றக்கூடிய இந்த விஷயத்துல பொதுவாக யார் நிறைவேற்றணும்? பொதுவாக நாம நம்முடைய வழமையில பார்த்துட்டு வர்றது வீட்டினுடைய தலைவர் ஆண் யார் இருக்கிறாரோ அவர் தான் நிறைவேற்றுவார். அப்படி ஆண் நிறைவேற்றும் பொழுது என்ன செய்யணும், எதை எதை கவனிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதாவது ஈதுடைய அன்றைய தினத்துல அன்று காலையில ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னா அந்த குழந்தைக்கும் சேர்த்து தான் கொடுக்கணும், அந்த குழந்தைக்கும் சேர்த்து தான் கொடுக்கணும். ஒரு பெண் ஸதகத்துல் ஃபித்ரை கொடுப்பதாக இருந்தால் அந்த பெண் தன்னை தனக்கு மட்டுமே பொறுப்பாளி, தனக்கு மட்டுமே பொறுப்பாளி, தன்னுடைய குழந்தைகளுக்கு அந்த பெண் பொறுப்பானவள் கிடையாது. ஆனால் ஒரு கணவர் நிறைவேற்றுவதாக இருந்தால் அந்த கணவருக்கு இருக்கக்கூடிய அவருடைய குழந்தைகளில் பாலிகாகாத பருவ வயதை அடையாத குழந்தைகள், ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தைகளுக்கும் சேர்த்து நிறைவேற்றுவது இந்த ஆண் மீது பொறுப்பாகும். அந்த குழந்தைகளுக்கும் சேர்த்து நிறைவேற்றுறது இந்த ஆண் மேல பொறுப்பு. இதே இந்த குழந்தைகள்ல பாலிகான குழந்தைகள் இருக்கிறாங்க, பருவ வயதை அடைந்த குழந்தைகள் இருக்கிறாங்கன்னு சொன்னா இந்த குழந்தைகளுக்காக நிறைவேற்றுவது இவர் மீது, தந்தையின் மீது பொறுப்பு கிடையாது. ஆனால் ஒரு குழந்தை மனநலம் பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த குழந்தை பாலிக ஆக இருந்தாலும் சரி, பருவ வயதை அடையாமல் இருந்தாலும் சரி, எந்த நிலையில் இருந்தாலும் அந்த குழந்தையினுடைய ஸதகத்துல் ஃபித்ரை நிறைவேற்றுவது யாருக்கு பொறுப்பு அப்படின்னு சொன்னா தந்தைக்கு தான் பொறுப்பு, தந்தைக்கு தான் பொறுப்பு. அதனால என்ன செய்யணும்னு சொன்னா இவர்கள் இந்த விஷயத்தை கவனிச்சுக்கணும். பொதுவாக நாம என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய வளமையில இருக்கிறது வீட்டினுடைய தலைவர், வீட்டினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய கணவர் என்ன செய்வார்னா எல்லாத்துக்கும் ஸதகத்துல் ஃபித்ரை கொடுத்துட்றாரு. ஆனா இப்ப நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா ஸதகத்துல் ஃபித்ரை கணவர் சார்பாக சாரி மனைவி சார்பாக கணவர் கொடுக்கிறாரு. அதே போல பாலிகான குழந்தைகளின் சார்பாக, பருவ வயதை எட்டிய குழந்தைகளின் சார்பாக தந்தை கொடுக்கிறாருன்னு சொன்னா இப்போ அந்த தந்தை மனைவி பிள்ளைகளிடத்துல, அதே போல கணவர் தன்னுடைய மனைவி இடத்துல என்ன செய்யணும்னா உங்கள் சார்பாக நான் நிறைவேற்றுகிறேன் அப்படிங்கிறத அவர்களுக்கு தெரிவிக்கணும் என்பதாக சொல்லப்படுது. ஜகாத்திலும் இதே சட்டம் தான். மனைவிக்காக கணவர் கொடுக்கிறாருன்னு சொன்னா அல்லது தன்னுடைய மகள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பொருளுக்காக தந்தை கொடுப்பதாக இருந்தால் என்ன செய்யணும், அந்த மனைவிட்ட அதே போல மகளிடத்துல உன்னுடைய ஜக்காத்தை நான் நிறைவேற்றேன், நீ நியத்து செய்து கொள் என்பதாக என்ன செய்யணும்னு சொன்னா அவர்களை நியத்து செய்ய வைக்கணும். அவர்களுக்கு அதை தெரிவிப்பது அவசியமாக இருக்கு. சரி, இந்த ஸதகத்துல் ஃபித்ருடைய அளவு எவ்வளோ? பொதுவாக நம்ம தொண்ணூறு ரூபா அப்படிங்கிறத எழுதி போட்டிருக்கிறாங்க தமிழக ஜமாஅத்துல் உலமா. என்ன செஞ்சிருக்குன்னு சொன்னா இன்றைக்கு தொண்ணூறு ரூபாய் என்பதாக ஸதகத்துல் ஃபித்ர் முடிவு செஞ்சிருக்கு. அந்த அடிப்படையில் என்ன செய்வோம்னு சொன்னா நாம கொடுப்போம். நபர் ஒன்றுக்கு தொண்ணூறு ரூபா, வீட்டில் ஒரு அஞ்சு பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு நானூற்றம்பது ரூபா என்ன செய்யணும்னு சொன்னா இதை ஒரு ஏழைக்கு கொடுக்கறது. சரி, இதை என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா இந்த வேல்யூ எப்படி முடிவு செஞ்சாங்க அப்படின்னா ஹதீஸ்ல வந்து பார்க்கணும். நம்ம ஹதீஸ்ல ஸதகத்துல் ஃபித்ரை கொடுப்பதற்காக சில பொருட்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பொருட்களுடைய இந்த அளவு இருக்கும் பொழுது நீங்க என்ன செய்யணும், இதனுடைய வேல்யூ கொடுக்கணும். அதுல முதலாவது கோதுமை. இந்த கோதுமை கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே முக்கால் கிலோ இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அதனுடைய வேல்யூ எவ்வளோ அப்படிங்கிறத பார்த்து அந்த வேல்யூ என்ன செய்யணும்னா நம்ம ஸதகத்துல் ஃபித்ரில் நம்ம கொடுப்போம். அந்த அடிப்படையில கோதுமையினுடைய வேல்யூ பார்த்து முடிவு செய்யப்பட்டதுதான் இந்த தொண்ணூறு ரூபாய். இது இல்லாமல் ஹதீஸில் பார்க்குறோம், பார்லி இருக்கு, அதே போல பேரிச்சம்பழம் இருக்கு, கிஷ்மிஷ் இருக்கு, இந்த மஞ்சள் கலர்ல இருக்கக்கூடிய உலர் திராட்சை, சிலர் பாயாசத்துக்கு போடக்கூடிய அந்த திராட்சைன்னு சொல்லுவாங்க, இந்த கிஷ்மிஷ், இந்த மூணுமே என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா கோதுமையுடைய அளவுல பார்க்கப்படாது, அதனுடைய டபுள் பார்க்கப்படும். அந்த அப்ப எவ்வளவு வரும் சொன்னா கிட்டத்தட்ட மூன்றரை கிலோ. மூன்றரை கிலோ இந்த பார்லியினுடைய அளவிலிருந்து கொடுப்பதாகவோ அல்லது பேரிச்சம்பழத்தை கணக்கிட்டு கொடுப்பதாக இருந்தாலோ அதே போல கிஷ்மிஷை கணக்கிட்டு கொடுப்பதாக இருந்தாலோ என்ன செய்யக்கூடாது, ஒரு ஒன்னே முக்கால் கிலோ கணக்கு போடக்கூடாது. மாறாக என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா ஒரு மூன்றரை கிலோ கணக்கு போட்டு கொடுக்கணும். மூன்றரை கிலோவை கணக்கு போட்டு கொடுக்கணும். பாருங்க, இந்த ஹதீஸ்ல இந்த நாலு பொருள் ஏன் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கு இதனுடைய நபியினுடைய இந்த வார்த்தைக்கு நிறைய ஹிக்மத்துகள், நிறைய காரணங்கள் சொல்லுவாங்க. அதுல ஒரு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, மக்களுடைய தரத்துக்கு தக்கவாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதில் கொடுத்திருக்கிறாங்க. அதாவது சாதாரண வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு மனிதர், சாதாரண வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு மனிதர், அந்த மனிதர் என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா, இப்ப ஸதகத்துல் ஃபித்ர் கொடுக்குற அளவுக்கு வசதி வந்துருச்சு, அவர் கொடுக்க வேண்டியது அவர் மேல வாஜிபாயிருச்சு அப்படின்னு சொன்னா இவர் கோதுமையை கணக்கிட்டு கொடுக்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொஞ்சம் செல்வத்தை கூட்டி கொடுத்திருக்கிறான். இப்ப என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா இவர் அடுத்த கட்டமாக பேரிச்சம்பழத்தை கணக்கு வைப்பார். அடுத்த கட்டமாக பேரிச்சம்பழம், பேரிச்சம்பழம் அப்படின்னா ஒரு ஒன்னே முக்கால் கிலோ கிடையாது, மூன்றரை கிலோ. மூன்றரை கிலோ அப்படிங்கும்போது இன்னைக்கு மார்க்கெட்டுடைய வேல்யூல கிட்டத்தட்ட ஒரு எழுநூறுல இருந்து எட்நூறு ரூபாய்க்குள்ள இருக்கும். இப்போ இந்த பேரிச்சம்பழத்தினுடைய அளவை வச்சு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா ஒரு நபர் ஒன்றுக்கு தொள்ளாயிரம் ரூபாய் அல்லது எட்நூறு ரூபாய் கணக்கு போட்டு என்ன செய்வார், அவர் மூன்றரை கிலோ கண அதாவது நபர் ஒன்றுக்கு தொள்ளாயிரம் ரூபாய் அப்படின்னு கணக்கு போட்டு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு பேர் அப்படின்னு சொன்னா ஒரு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படிங்கிறதாக அவர் ஸதகத்துல் ஃபித்ரை நிறைவேற்றுவார். இல்ல அல்லாஹ் இன்னும் செல்வத்தை கூட்டி கொடுத்திருக்கிறான், இன்னும் அவருக்கு வசதி இருக்கு, அவர் என்ன செய்யணும், கிஷ்மிஷுடைய அளவை கணக்கெடுத்து தாராளமாக என்ன செய்யலாம், கொடுக்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய செல்வத்தை கொடுத்திருக்கான், அதே தொண்ணூறு ரூபாய் கணக்கு போட்டு தான் கொடுப்பேன், ஒரு சாதாரண முஸ்லீம் எப்படி கொடுப்பானோ அதே மாதிரி தான் நானும் கொடுப்பேன் அப்படிங்கிறது இல்லாம என்ன செய்யணும்னு சொன்னா இதையும் கணக்கு போட்டு கொடுக்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு என்ன செய்யறான், இன்னும் வாரி வாரி கொடுக்க போறான். ஏன் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சஹியை விரும்புறான், வள்ளல்களை விரும்புறான், கொடை வள்ளல் அல்லாஹ் விரும்புறான். ஏன்னா அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான தன்மை என்ன செய்யறது, பிறருக்கு உதவி செய்யறது, பிறருக்கு உதவி செய்யறது. இப்போ நாம் அடுத்து பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, ஸதகத்துல் ஃபித்ரை யாருக்கு கொடுக்கணும்? ஜகாத்துல எட்டு பிரிவினர்கள் சொல்லப்பட்டிருக்காங்க. அந்த எட்டு பிரிவினர்களை யாராவது ஒருத்தர் கொடுக்கணும்.
அதுல வந்து பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா எட்டு பிரிவினர் அப்படிங்கிறதுல வந்து நமக்கு நினைவுக்கே இருக்கிறது கிடையாது. மொத்தமா ஏழைகளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த இதுல போயிடுறோம். ஆனா அது இல்லாம கடன் பட்டு இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம், அல்லாஹ்வுடைய பாதையில இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு கொடுக்கலாம், ஜிஹாதுக்கு செல்லக்கூடிய அந்த மக்களுக்கு கொடுக்கலாம். இப்படி என்ன செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னா ஜகா-, ஜகாத்துல எட்டு விதமான நபர்களுக்கு, எட்டு பிரிவினர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்த எல்லா நபர்களுக்கும் என்ன செய்யலாம், ஸதகத்துல் ஃபித்ர் கொடுக்கலாம். சரி, இப்போ ஒரு இடத்துல நம்ம பார்க்கிறோம் என்ன எழுதியிருக்கிறான் அப்படின்னா, பள்ளியுடைய இமாம்களுக்கு கொடுக்கக்கூடாது, பள்ளியுடைய இமாம்களுக்கு கொடுக்கக்கூடாது. பாருங்க, பொதுவாக இந்த வார்த்தை இருக்கு, இது எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, ஆஹ், அந்த பள்ளியினுடைய இமாம்களை என்ன அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய அந்த தீனை கற்றுக்கொண்ட அந்த மக்களை வந்து ஒரு கேவலப்படுத்தக்கூடியதாக, ஆஹ், ஒரு அந்த ஒரு துச்சப்படுத்தக்கூடிய வார்த்தையாக என்ன செய்யப்பட்டிருக்கு இது பார்க்கிறேன் நான். ஏன் என்ன காரணம் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி போடாம, ஏன்னா ஒரு கால் அந்த மஸ்ஜிதுடைய இமாம், அந்த மஸ்ஜிதுடைய இமாம் ஸதகத்துல் ஃபித்ரி வாங்குவதற்குண்டான தகுதி படைத்தவராக இருந்தால், ஸதகத்துல் ஃபித்ரை வாங்குறதுக்கு தகுதி படைத்தவராக இருந்தால் தாராளமாக அவருக்கு கொடுக்கலாம், தாராளமாக அவருக்கு கொடுக்கலாம். போஸ்ட் இப்படி அடிச்சிருக்கலாம், உங்க பள்ளியினுடைய இமாம் இதை வாங்குவதற்கு, சதகாவை வாங்குவதற்கு தகுதி பெற்றவராக இருந்தால் மட்டும் அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறதுக்கு ரொம்ப பொருத்தமான வார்த்தையா இருந்திருக்கும். ஆனா என்ன செய்யறது, மொத்தமா இந்த மாதிரி பள்ளி இமாம்களுக்கு தரக்கூடாது அப்படிங்கிறது இருக்கு, இது வந்து சரியான வார்த்தையாக இல்லை. அப்போ நாம கவனிக்க வேண்டியது பொதுவாக ஏழைகளுக்கு என்ன செய்யணும், நம்ம கொடுத்துடணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இந்த ரமதானுடைய நோன்புகளை கபூல் செய்து கொள்வானாக. ரமதான் அதே போல ரமதானுக்கு பிறகுள்ள வாழ்க்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசுத்தமானதாக ஆக்குவானாக. நம்முடைய வரக்கூடிய ஈதை ரொம்ப மகிழ்ச்சிகரமானதாக ஆக்குவானாக. குறிப்பாக இந்த பலஸ்தீனுடைய இந்த மக்களுக்கு வரக்கூடிய இந்த ஈதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சந்தோஷமானதாக மகிழ்ச்சிகரமானதாக ஆக்குவானாக. நம்முடைய வாழ்க்கையில் நாம் அடைந்த இந்த ரமதானை நம்முடைய வாழ்க்கையினுடைய கடைசி ரமதானாக ஆக்கிவிடாமல் மீண்டும் மீண்டும் ரமதானை அதிகமாக அடையக்கூடிய, அதில் நல்ல அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் நம்ம அனைவருக்கும் தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.